இது எப்படி வந்து உங்களுக்கு எக்ஸாக்ட்டா இந்த பத்து நாளுங்கிறது எப்படி தெரிஞ்சது?
இனி வருங்காலங்களை சொல்ற நடக்கக்கூடியதை சொல்கிறேன். சந்திச்சே ஆகணும் அவர் அவரோட தலையெழுத்து.
ஓகே. ம்.
அடுத்த பத்து நாளுக்குள்ள வந்து இன்னும் ஒரு சில அதிர்ச்சிகரமான சம்பவங்கள், இந்த Myv three ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி நம்ம உள்ளே போகணுன்றதுக்காகவே வந்து இது ப்ரீ பிளான் பண்ணி கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய வழக்காக ஒன்று மாறும். சித்தர்கள்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சில விமர்சனங்கள் என் மேலேயும் உண்டு. ஒரு நாயகன் உருவாகிறான்னு சொல்லி அடுத்து கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க, இவர் பொது இவர் பொதுச் செயலாளர், இவர் செயலாளர்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ஐயா.
இன்னமும் நிறைய நடக்கும், அதையும் நான் வேணா சொல்கிறேன், நடக்கக்கூடியதெல்லாம் சொல்கிறேன். அவரோட சொந்த ஊர் திருநெல்வேலி, திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி அந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்.
நிச்சயமா பண்ண.
திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இவர் ஏன் வந்தார்? ஏன் இவங்க எந்த சம்பந்தத்தோட திண்டுக்கல்ல வந்து இவங்க வந்து ஒரு கன்னிவாடி கன்னிவாடின்ற இடத்துல வந்து ஆசிரமம் அமைக்கணும், கோயம்புத்தூரில் வந்து பிஸ்னஸ்ஸு, திண்டுக்கல் வந்து என்ன மாதிரி மலைப்பகுதின்னு தெரியும் உங்களுக்கெல்லாம்.
ஓ! ஓகே ஐயா.
என்ன
என்ன மாதிரியான மலைப்பகுதி ஐயா?
ஒரு காவல்துறை இருக்குது, அவங்க நம்மளை பாதுகாப்பு இருக்காங்கன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை.
ஓகே. ம்.
அவங்க வந்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நம்ம நிம்மதியாக வந்து நைட்டில் தூங்குறோம். என்னோட யூடியூப் சேனலு ஃபுல்லாக ரிப்போர்ட் அடித்தாங்க.
ஓகே ஐயா.
அதான் சொல்லுங்கள்.
ஆ ஸ்ரீ நிழல் சித்தர் charitable trust YouTube channel நடத்திட்டு இருக்கக்கூடிய புயல் சிங்காரவேலு பாலுமணி ஐயாவா ஐயா நீங்க?
ஆ ஆமாங்கம்மா, வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. நாங்க உங்க வீடியோஸ்லாம் நாங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் ஐயா.
நல்லதுங்கம்மா.
ஆ எங்களுக்கு வந்து சில கேள்விகள்லாம் இருக்கு ஐயா. ஆ என்னன்னா வந்து உங்க சேனல்ல நாங்க முன்னாடி பார்த்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்மீக ரிலேட்டட்ல நீங்க சிவன் மலை அது இதுன்னுலாம் நீங்க வந்து நிறைய பேசியிருக்கீங்க. அதுல வந்து ஒரு எண்பது சதவிகிதம் வந்து எல்லாமே நடந்திருக்கு. மைவி த்ரீய பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க யூடியூப்லயும். ஆஹ் அதே மாதிரி வாய்ஸ் ஆஃப் லால இருந்து உங்களை வந்து இன்டர்வியூ எடுக்கும் போதும் பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்துட்டு நீங்க வந்து சில கேள்விகள்லாம் நீங்க Myv three குருஜிகிட்டையும் Myv three சக்தி ஆனந்தன் எல்லார்கிட்டையும் நீங்க வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க.
ஒரு நிமிஷமா. Myv three குருஜின்னு கிடையாது, Myv three Myv த்ரீன்ற அதை அதுக்கு வந்து மிகப்பெரிய மூளையாக செயல்ப செயல்பட்டது வந்து குருஜி தான்.
ஓ! ஓகே ஐயா.
சக்தி ஆனந்தன்றவர் வந்து ஒரு சின்ன ஒரு கருவி தான் அவர்.
ஓ!
அதனால் வந்து இதனோட முழு மூளையும் வந்து குருஜி தான்.
ஓ! ஓகே ஐயா.
நான் வந்து ம பொதுவாக அந்த Myv three அந்த சேர்ந்த சக்தி ஆனந்தன் குருஜி எல்லாத்தையும் சேர்த்து வச்ச கேள்வி தான் அது.
ஆ. ம். ஓ! ஓகே.
இன்னும் நிறைய இருக்குது, நிறைய நான் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் நிறைய இருக்குது.
அதான் ஐயா, நீங்க அன்னைக்கு கேட்ட கேள்விகளுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து நாளுக்குள்ள எனக்கு வந்து நீங்க பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க கரெக்டா மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. நாங்க வந்து உங்களோட வீடியோஸ்லாம் நாங்க கூர்ந்து அப்சர்வ் பண்ணிட்டு வரோம். ஒரு முக்காவாசி யூடியூபர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க ஐயா, இது வந்து ஸ்கேமு ஸ்கேமுன்னு சொல்லிட்டு.
அது ஸ்கேம் தான். ம்
ஆனா நீங்க இதையும் தாண்டி நீங்க வந்து வாய்ஸ் ஆஃப் லால கொடுத்த இன்டர்வியூல பத்து நாளுக்குள்ள எனக்கு நீங்க வந்து பதில் சொல்லணும், இல்லாட்டினா நான் வந்துட்டு போய் உண்ணாவிரதம் கோவையில கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியோ கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடியோ நான் போய் உட்காருவேன்னு நீங்க வந்து அடிச்சு சொன்னீங்க ரொம்ப.
ம் ம்.
இப்ப என்னன்னா அந்த பத்தாவது நாள் முடியறதுக்குள்ளேயே, அந்த பத்தாவது நாள் எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அஹ் Myv three Guruji ஐயா வந்து கைது பண்றாங்க ஐயா.
ம். ம்.
இது எப்படி வந்து உங்களுக்கு எக்ஸாக்டா இந்த பத்து நாளுங்கிறது எப்படி தெரிஞ்சது? முன்கூட்டியே வந்து நீங்க இந்த ஆன்மீக லைன்ல எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் ஏதாவது தெரிஞ்சுதா?
உங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்குதாம்மா?
ஐயா நம்பிக்கை இருக்குது ஐயா.
சரி, நல்லதுங்கம்மா.
ஆ.
இறைவன் வந்து மிகப்பெரியவன்.
ஓகே.
ஆஹ் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
ம்.
ஆஹ் நடத்துவதும் அவனே, நடக்க வைப்பதும் அவனே. என்ன
ஓகே ஐயா.
ஒரு ஒளியா வெளியில வர்றதும் அவனே.
ம்.
அன்னைக்கு நான் பேசுனது வந்து ஒரு ஒளியா அவன் தான் வெளியில வந்திருக்கிறான்.
ஓகே.
காரணம் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, சித்தர்கள் பெயரை வைத்து ஏமாத்துறவங்களோட கதி வந்து இப்படிதான் ஆகும்.
ம். ஓ.
நான் வந்து நான் வந்து ஒரு சித்தர்கள் வழிபாட்டில் இருக்கிறவன்.
ஓகே ஐயா.
என்னோட வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
ஏன்னா நான் யாருக்கிட்டையும் வந்து பணம் வாங்கி கொண்டோ இல்லை வேறு எதுவுமே வாங்கி கொண்டு எதுவும் செய்யறதில்ல.
ம்.
இந்த மாய மந்திரங்கள் இதெல்லாம் நான் நம்புறதும் கிடையாது. யாராவது அந்த மாதிரி வந்தாங்கன்னா சேர்த்துறதும் கிடையாது நான்.
ஓ ஓகே ஓகே.
இது வந்து என்னோட நெருக்கமாக இருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும்.
ம்.
நான் வந்து பேசுகிற ஆன்மீகம் வந்து சமூகம் சார்ந்ததாக இருக்கும்.
ஓகே.
சமூகம் ஒரு தனி மனித ஒழுக்கம், அது எல்லாத்தையுமே சார்ந்ததாக இருக்கும். ஒரு சில விமர்சனங்கள் என் மேலேயும் உண்டு.
ம் ம் ம்.
எல்லாத்துக்கும் ஒரு மனிதன் நல்லவனாக இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் வந்து என்னன்னா, சித்தர்கள் பெயரை வந்து தவறாக பயன்படுத்தினால் எந்த நிலைக்கு ஆளாவாங்க.
ஓ.
ஒரு சித்தர்கள் வழிபாட்டில் வந்து ஒரு ஆள் வந்து சரியா போறான்னும் போது அவனோட வார்த்தையை பொய்யாக்க கூடாதுன்னு சித்தர்கள் நினைப்பாங்க.
ம். ஓகே ஐயா.
என்ன ஜீவசமாதிக்குள்ள இருந்து எழுந்து வந்து என் உடம்புல பூந்துகிட்டாருன்னு சொன்ன விஜயராகவன், ஏன்னா இதுக்கு மேல அவர் வந்து குருஜின்னா நீங்க சொன்னீங்கன்னா வந்து இதை விட கேவலம் வந்து Myv three அந்த அடிமைகளுக்கு வந்து அடிமைகள்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட அடிமைகள் மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
உம் இதனால அவங்க எதனா என்ன திட்டினாங்கன்னா கூட நான் அதை பத்தி கவலைப்படல.
ஐயா நான் கூட Myv த்ரீல ஒரு உறுப்பினர் தான் ஐயா. அந்த
அப்ப நீயும் ஒரு அடிமைதாம்மா. என்ன என்னம்மா நீ சின்ன அடிமையா பெரிய அடிமையா?
ஆ. ஐயா நான் வந்து நான் பணம் போட்டு பண்ணிட்டு இருக்கேன் ஒழிய நான் வந்து இவங்களுடைய நம்பிக்கை.
அதாம்மா, பணம் போ பணம் வந்து கம்மியா போட்டிருந்தீங்கன்னா சின்ன அடிமை, பணம் நிறைய போட்டிருந்தீங்கன்னா பெரிய அடிமை.
ஆ. ஐயா நான் நான் நிறைய பணம் தான் ஐயா போட்டுட்டேன். இருக்கிறதுலே அந்த சிஎம் இதுல போயிட்டேன் ஐயா நானு.
அப்ப நீ ஒரு பெரிய அடிமைம்மா. பெரிய அடிமையா இருந்துகிட்டு இது கேட்கக்கூடிய ம மனதைரியம் இருந்தா நான் சொல்லக்கூடியதை கேட்டுக்கோ.
ஐயா சொல்லுங்க ஐயா. நான் உள்ளூர ஒரு பயத்துலதான் நான் இப்ப உங்ககிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த கேள்விக்கும் நான் வருவேன் ஐயா.
பயப்படாத, பயப்படாத. ப பத்து பேர் பணம் போச்சுன்னா உன் பணமும் போகும். பத்து பேர் பணம் திரும்பி வந்தா உன் பணமும் திரும்பி வரும்.
ம். ஓகே ஓகே ஐயா.
ஒரு சித்தர்கள்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் என்ன அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து பேச மாட்டாங்க, என்ன அவங்க வந்து காட்சி தர மாட்டாங்க.
ம், ம். ஓகே.
உணர்த்துவார்கள், உங்களுக்கு வந்து உணர்த்துவாங்க, இது நடக்க போகுது, இப்படி நடக்க போகுதுன்றதை வந்து உணர்த்துவாங்க.
ம். ஓகே.
அதை உணர்ந்து உள்வாங்கிக்கணும். அது வந்து எல்லா மனுஷர்களுக்கும் உணர்ந்து உள்வாங்கக்கூடிய சக்தி இருக்குது.
ம்.
ஆனால் அதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ம், ம், ம்.
இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவை வந்து பணம், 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 பணம். மாதம் வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், போனது கட்டணும், வந்தது கட்டணும்னு.
கண்டிப்பா ஐயா. ம்.
அதாவது ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய சுமைகள் கம்மியாக இருந்தால் நம்மளுடைய பயணம் வந்து சுகமாக இருக்கும்னு.
ம், ம்.
ஆனால் அதை வந்து நம்ம மக்கள் வந்து யாருமே அந்த இதை வந்து சுமைகளை வந்து குறைச்சிக்க விரும்பலை. சுமைகளை வந்து முதுகில் ஏற்றிக்கிறாங்க.
ஓகே.
ஏற்றிக்கிட்டு எனக்கு வந்து கடவுள் கடவுள் எனக்கு கண்ணு திறக்கல, எனக்கு அதை பண்ணலை, இதை பண்ணலைன்னா உன்னை யார் உன்னோட தேவைக்கு உன்னோட தகுதிக்கு மீறி உன்னை யார் ஆசைப்பட சொன்னா?
ம்.
இப்போ இந்த Myv three வந்து எல்லாமே வந்து அவர்கள் தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டவர்கள்.
ஓகே.
இதில் போனால் உடனே ஒரு நா ஆறு பேரை சேர்த்தரலாம். இது வந்து சுத்தமான வந்து எம்எல்எம் ஸ்பாஞ்சி இந்த மாதிரி ஸ்கீம் தான் இது.
ஐயா நாங்க நிறைய விஷயங்கள்ல போயிட்டு ஏமாந்து போய் தானே ஐயா கடைசியா Myv த்ரீல ஏதோ பணம் கிடைக்குதுன்னு போனோமே ஐயா.
இதில் வந்து ஆமாம்மா, திரு திரு திருந்தலையே. இத்தனையில் போய் நீங்கள் திரு எதுவுமே திருந்தலையே.
ம்.
அவன் ஒரு ஆசை காட்டுறானும் போது வந்து நீங்கள் வந்து யாரும் வந்து அதை வந்து உணரலையே. உங்களுக்கு அந்த மாதம் உங்கள் பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கே தரான்றது உங்களுக்கு குறைக்கல, உங்களுக்கு வந்து உங்களோட அறிவுக்கு வந்து எட்டலை. நீங்கள் கொடுக்குற ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து மருந்து கொடுக்குறான்.
ம், ம்.
அது மூணு வருஷத்தில் எக்ஸ்பைரி ஆகிடும். ஆனால் அவன் கொடுக்குறது அஞ்சே கால் வருஷத்துக்கு கொடுக்குறான்.
ம். ம்.
இப்போ அதை தயாரிச்சவரே டாக்டர் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ஐயா அன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் லால உங்க இது பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அதெல்லாம் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஐயா தெரிஞ்சுது. ஓகே, நம்ம ஏமாந்து போய் தான் இப்ப நம்ம நம்ம பணத்தை நம்மள்ட்டே இது பண்றாங்கன்னு.
இன்னும் இல்லை, நீ இப்போ வந்து நீ வந்து ஏமாந்துட்டோன்னு ஒத்துக்கிட்டு நீ வந்து எதை ஃபோன் பண்ணி கேட்குறமோ, உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாபம் விடுறதுக்கும் தயாராக இருப்பாங்க. எல்லாம் இந்த யூடியூபர்ஸால தான் இப்படி ஆகிப்போச்சு, அந் அந்த வக்கீல் ஐயாவால் தான் இப்படி ஆகிப்போச்சு, அந்த தம்பி கோயம்புத்தூரில் அந்த தம்பி அசோக் தம்பி அந்த தம்பியால் தான் ஆகிப்போச்சு, என்ன இந்த மாற்றுத்திறனாளி இந்த கிழமை பேசுனதுனால தான் இப்படி ஆகிப்போச்சு, அந்த இருக்கிற மதன் கௌரி பேசுனதுனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த யூடியூபர்ஸ் மேலே தான் வந்து இவங்களோட வன்மத்தெல்லாம் காட்டுவாங்க.
ஓகே. ஓகே. ம், ம். ஓகே. ம், ம், ம். அப்போ ஐயா உங்களுக்கு எப்படி ஐயா இந்த பத்து நாளுங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே அறிகுறி கு- ஏதாவது கொடுத்திருந்தாங்களா இந்த ஆன்மீக லைன்ல? எப்படி ஐயா இந்த இது சொல்ல முடிஞ்சது?
இல்லைம்மா, அதெல்லாம் வந்து இப்போ வெளிப்படையாக பேசணும்னா அது நம்புறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. என்ன இது வெளிப்படையாக பேசுறதுக்கும் நான் விரும்பலை.
ஆ.
இன்னமும் நிறைய நடக்கும், அதையும் நான் வேணால் சொல்கிறேன், நடக்கக்கூடியதெல்லாம் சொல்கிறேன்.
ஓகே.
இது வந்து நடக்க போகுதுன்றது வந்து இவர் விஜயராகவன் மேலே வந்து எல்லாமே வந்து ஒரு இது ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
தெரிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ம குருஜிக்கும் அதாவது இந்த விஜயராகவனுக்கும் சக்தி ஆனந்தம் மைவி த்ரீக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு ஒரு யூடியூப்ல வந்து ஒரு நியூஸ் கசிய விடுறாங்க.
ம், ம். ஓகே.
ஏன்னா எப்படினாலும் இவர் உள்ளே போவாருன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
புரியுதா?
ஓகே.
அப்போ வந்து இதை வந்து காப்பாற்றணும். ஃபஸ்ட்டு இவங்களோட இவங்க வந்து பண்ண பண்ணது அத்தனையுமே தவறு.
ம்.
இந்த ஸ்கேம் மட்டும் கிடையாது, இந்த பணத்தை வாங்கி ஏமாத்தின தவறு மட்டும் கிடையாது.
ம்.
என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்சி ஆரம்பிப்பாங்கன்னு வேணும்னே நானே தான் ஒரு வீடியோ போட்டேன். ஒரு நாயகன் உருவாகிறான்னு சொல்லி இவங்க வந்து அடுத்து கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க, இவர் பொது இவர் பொதுச் செயலாளர், இவர் செயலாளர்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ஆமா ஐயா. ஆமா ஐயா. ஆமா போட்டிருந்தீங்க ஐயா.
ஏன்னா இவங்களோட அடுத்த மூமெண்ட் இதுதான்றது நல்லா தெரியும்.
ஓ!
என்ன இதில் வந்து இதை வந்து இதுன்னுட்டு சக்தி ஆனந்தனை வந்து உள்ளே விட்டு பார்க்குறாரு குருஜி.
ஓ! ஓகே.
சரி குருஜினே வருது கரமா அந்த அந்த விஜயராகவன்
ம்.
உள்ளே விட்டு பார்க்குறாரு ஜெயிலு. அதாவது வேணும்னே, அதாவது கமிஷனர் ஆஃபீஸர் ஒரு காவல்துறை மக்களை வந்து இரவும் பகலும் காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய துறை காவல்துறை.
ஓகே.
அவங்க வந்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நம்ம நிம்மதியாக வந்து நைட்டில் தூங்குறோம்.
ம், ம்.
நைட்டில் வந்து தைரியமாக தூங்குறோம்னா, சும்மா சாதாரணமாக ஒரு தாள் போட்டு தூங்குறோம்னா ஒரு காவல்துறை இருக்குது, அவங்க நம்மளை பாதுகாப்பு இருக்கிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை.
ஓகே. ம். ஓகே.
அந்த நம்பிக்கை பேரில் தான் நம்ம வந்து நிம்மதியாக தூங்குறோம் வீட்டில்.
ம்.
நாட்டுக்கு வந்து இராணுவ வீரர்கள் எல்லையில் பாதுகாக்கிறாங்கன்ற நிம்மதியும், இந்த மாதிரி மாநிலத்துக்கு மாநிலம், ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு, மாவட்டத்துக்கு மாவட்டம், வட்டத்துக்கு வட்டம், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு ஒரு காவல் நிலையம் இருக்குது, அங்கே ஒரு ஆய்வாளர் இருக்கிறாரு, ஒரு உதவி ஆய்வாளர் இருக்கிறாரு, காவலர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நம்மளுக்கு.
ம், ம். ம்.
அவங்க நம்மளை பாதுகாப்பாங்க. கட அதாவது பாதுகாக்கிறது வந்து கடவுள் ஒன்று, அதாவது இந்த கருப்பணசாமி இந்த மாதிரி சாமிகள்லாம் வந்து காப்பாற்றணும்.
ம்.
அந்த ரேஞ்சு தான் காவல்துறை.
ஓகே. ஓகே ஐயா.
ஒரு சிலர் தவறாக இருக்கலாம், அதனால் மொத்த காவல்துறையும் நம்ம வந்து தவறுன்னு சொல்லிட முடியாது.
ம், ம், ம். ஓகே.
என்ன இப்போ வந்து அவங்களாம் வந்து விடிய விடிய தன்னோட குடும்பம், தன்னோட மனைவி, தன்னோட குடும்பம் சுயநலம் இல்லாமல் விடிய விடிய அவங்க சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து நிம்மதியாக தூங்குறோம்.
ம். ம்.
அவங்களும் நம்மளுக்கு என்ன போச்சுன்னு போய் படுத்துக்கிட்டாங்கன்னா அப்போ நம்மளுக்கு பாதுகாப்பு என்ன?
கண்டிப்பா இல்ல ஐயா.
அப்போ நீ அந்த மாதிரி ஒரு காவல்துறை, ஒரு ஒரு கமிஷனர் அலுவலகம் என்ன நைட்டும் பகலும் அவங்களுக்கு வந்து ஓய்வுன்றது கிடையாது.
ம்.
திடீர்னு கூப்பிட்டா ஓடணும், ஓடியாரணும்.
ம்.
ஒரு மிக பணி சுமையிலே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு வந்து அதிகமான பணி சுமை, ஒரு ஓய்வுன்றதெல்லாம் இருக்காது.
ஓகே. ம், ம், ம்.
இப்போ தான் வந்து கவர்மெண்ட் வந்து வாரத்தில் ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலான்றது.
ஓகே.
ஆனால் இப்படிப்பட்ட காவல்துறை இதில் போயிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டு, அதுவும் குறிப்பாக லேடிஸை கூட்டிகிட்டு போய் உட்காந்துக்கிறாரு.
ம்.
எனக்கு பெண்கள்னா வந்து காவல்துறை வந்து கொஞ்சம் யோசிக்கும்.
ஓகே.
வச்சுக்கிட்டு அங்கே போய் அவர் எப்படி பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் இருக்கிறாரு அப்படின்றத வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து அவருக்கு புரிய வைக்கிறாரு.
ம். ம்.
நான் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தான் போவேன், அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தான் போவேன். இது வந்து வேணுமுனே பண்ணுறது.
ஓகே.
அங்கே வந்து ஒரு கலவரம், அதாவது அங்கே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி நம்ம உள்ளே போகணுன்றதுக்காகவே வந்து இது ப்ரீ பிளான் பண்ணி தான் பண்ணது. இது இது வந்து பக்கா பிளானிங்.
ஓ! ஓகே.
இது சக்தி ஆனந்தன் வந்து அன்னைக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து போயிட்டு அவர் பேசின விதம், அவரோட பா பாடி லாங்குவேஜ்லாம் நல்லா பாருங்க.
ம்.
இது என் மக்கள், நான் சொன்னால் கேட்பாங்க அப்படின்ட்டு அப்படி கையை காட்டுறாரு. உடனே அவங்க உட்காடுறாங்க.
ம். ம், ம், ம்.
அது இதுன்றார். அப்புறம் இவர் வந்து உள்ளே போறாரு, என்ன தேசத்தை காத்த தலைவர் மாதிரி அப்படி போய் இப்போ ஜீப்பில் ஏறிட்டு அப்படி இப்படி கை விரல ஆட்டி ஆட்டி பேசுகிறார். அந்த காவல்துறை அதிகாரி உள்ளே போங்கன்றாரு.
ம்.
அந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து விரலை நீட்டி பேசுறாரு.
ஓகே.
ஒரு காவல்துறை அதிகாரி தன் கடமையை செய்யும் போது அவரை அவமானப்படுத்தும் விதமாக கையை நீட்டி பேசுறது மிகப்பெரிய தவறு.
ஓகே ஐயா.
என்ன அந்த காவல்துறை அதிகாரி முன்னாடி க விரலை நீட்டி நீட்டி பேசுறதும், இன்னொரு காவல் காவலர் வந்து அவரை உள்ள கொண்டு போயிட்டாரு.
ம். ம், ம், ம்.
அப்பயும் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு அடங்கலை.
ஓகே.
நான் என்ன வெட்டி வீர வெட்டின்லாம் பேசினார்.
ம், ம்.
அப்புறம் தூக்கிட்டு போயிட்டாங்க. பாவம் நல்லா அந்த முடியை கொஞ்சம் ரொம்ப மொட்டை அடிச்சுட்டா ரொம்ப அசிங்கமாக இருக்குமென்ட்டு ஓரளவுக்கு பிடிச்சி கொதறி ஒரு மாதிரி ரவுண்டு ரவுண்டு தலையாக்கி விட்டாங்க.
ம்.
இந்த அவமானம் யாருக்கு? சக்தி ஆனந்தன்ற ஒரு நல்ல ஜெய்ஜாண்டிக்கா ஒரு நல்லா சுற்றி இருந்த ஒரு ஆளை முடியை வெட்டி அமிச்சிட்டாங்களா?
ம். ஆமா ஐயா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இதை வந்து யூடியூபர்ஸை மிரட்டுறது. உன் உன் யூடியூப்குள்ளே நான் தான் ஆளை விட்டுருக்கிறேன்.
ம்.
இப்போ என்னோட யூடியூப் சேனல் ஸ்ரீ நிழல் சித்தர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்றது என்னோட யூடியூப் சேனல். என்னோட யூடியூப் சேனலுக்கு ஃபுல்லாக ரிப்போர்ட் அடித்தாங்க.
ஓகே ஐயா. ம். ஓ!
ம்
நீங்க இத பத்தி பேசினதுனால, மைவித்ரிய பத்தி பேசினதுனால.
ஆமாம், மைவி த்ரீ எதிராக பேசுனதுனால ஃபுல்லாக ரிப்போர்ட் அடிச்சாச்சு.
ஓ! ஓகே.
என்னோட யூடியூப் சேனலுக்கு ஃபுல் ரிப்போர்ட் அடித்தாங்க.
ஓ! ம், ம், ம்.
இதில் வந்து ஜான் விக்டர்னு அவங்களோட ஒரு நபர், அவர் ஒரு வீடியோ போடுறார்.
ஓ! ம்.
இவர் என்ன ஜோசியரா? அதாவது அவர் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் போன பின்னாடி தான் என்னோட முகத்தை காட்டுவேன்னாரு. அதுக்கு நான் கமெண்ட் போட்டேன், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் வெளியில் இருப்பீங்களா உள்ளே இருப்பீங்களான்னு அப்பயே கேட்டேன் அந்த கேள்வியை.
ஓகே. ஓ! ஓகே. நேத்து முளைச்ச காளான் மாதிரி திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு அசைக்க முடியாத ஒரு குடும்ப உறுப்பினர்கள்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டி டிபில வந்து இவங்க விஜயராகவன் அவங்க போட்டோவ வைங்க. இத்தன மணிக்கு இங்க வந்துருங்க. உடனே வாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி சொல்லி மக்களை யோசிக்க விடாம நெறைய பண்ணிட்டே இருக்காங்களே ஐயா எங்கள.
ஆமாம், இன்னும் ஒரு ஒரு மூணு பேரை வந்து ஒரு மூணு பேரை இல்லை ஒரு அஞ்சு பேரையே வந்து.
ம்.